Hi, Eid Mubarak. நம்ம ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், Eid Mubarak. இன்னைக்கு Eid பெருநாள். வெளிநாடுகளில், குறிப்பாக அரபு நாடுகளில் இன்றைக்கு Eid பெருநாள் கொண்டாடியாச்சு. அந்த Eid பெருநாள் கொண்டாடுறதுக்கு பெருநாள் அன்னைக்கு இன்றைக்கு காலையில் அதிகாலை ஒரு ஐந்து ஐந்தரை மணி போல் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வரும் குவைத் நாட்டினரும் மற்றும் இந்தியனரும் இவர்களை நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா பெண்களுக்கும் வந்து பள்ளிவாசலில் தொழுக அனுமதி உண்டு. அது எப்படி என்றால் ஒன்றோடு ஒன்று கலந்த தொழுவதில்ல, அவங்களுக்கும் தனியாக செப்பரேட்டாக இடம் இருக்கும். இப்போ இந்த சைடு போகிறவங்க ஆண்கள் இப்படி போயிட்டுருக்காங்க. பெண்களுக்கு இந்த உள் சைடில் அங்கிட்டு இருக்குது. பெண்கள் அங்கே போய் தொழுக போவாங்க. அப்படி வர பெண்களை இப்போ நாம் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் அஞ்சரை மணி போல் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. தொழுகைக்கான நேரம் வந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு தொழுகைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதில் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பெண்களும் பாருங்கள் சார சாரையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் வந்து பள்ளியில் தொழுவ போகிறாங்க, தொழுவாங்க. இது போலவே இந்தியாவிலையும் பல இடங்களில் பெரும்பாலும் பள்ளிவாசலில் பெண்களுக்கு தொழுவுறதுக்கான இடம் ஒதுக்கியிருக்காங்க. அதை சில பேருக்கு தெரியாது, சில பேர் பயன்படுத்தி வந்து தொழுவ வருவாங்க. ஒரு சில பள்ளிவாசலில் இட வசதி கம்மியாக இருக்கும் அல்லது சிறிய பள்ளிவாசலாக இருக்கும். அதனால் தொழுவுறதுக்கு இடம் இருக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு வந்து எல்லாம் உள்ளே வந்து நம்ம தொழுவும் போது நம்ம வீடியோ எடுக்கலை. இதுக்கப்புறம் தொழுவு முடிஞ்சு எல்லாரும் அவங்கவுங்க தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அரபிகளும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சி கொள்கிறார்கள். ஃபுல்லாக இருந்தது. நம்ம தொழுகை எப்படின்னா தொழுது முடிஞ்சோன்னா என்ச்சி கூடாது, துவாலாம் செய்யணும். அதனால் அதெல்லாம் செஞ்சு கிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அதில் பாதி முக்கால்வாசி பேர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்ள எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்படி தங்களுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்து கொண்டு இருக்கும்போது அந்த நாட்டு அரபி குவைத்தி வந்து நம் மக்களை பார்த்து அவரும் கை கொடுத்து வாழ்த்து தெரிவிப்பார்.
ஐபோன்ல அதை ஏற மாட்டேன். எனக்கு ஏறலடா, அவர் ஓப்பனே பண்ண முடியல பாத்தியா?
ஆ, இங்கே பாருங்க. கண்ணு. Eid Mubarak.
Eid Mubarak.
Eid Mubarak.
நம்ம.
நல்லா இருக்கா? ஒரு ஃபோட்டோ இருக்கு, அப்படியே கட் பண்ணிட்டு. இப்படி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாம் டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வருவோம். அடுத்து வந்து மதியம் சாப்பாடு செய்வோம். நாங்கள் ஃபர்வானியா அப்படிங்கிற இடத்துக்கு ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்தோம். இங்கே வந்து பார்த்தா Eid பெருநாள்ங்கிறனால பெரும்பாலும் எல்லோருமே வந்து இந்த காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக வந்து குமிஞ்சதுனால எல்லா ஹோட்டலுமே ஃபுல்லாக தான் இருக்குது. நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஹோட்டல் தேடி அப்புறம் ஒரு ஹோட்டலில் போனோம். கொஞ்சம் கும்பல் கம்மியாக இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் க்யூவில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Eid Mubarak.